Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை ரொட்டீன் விளாக் தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். bramma muhurthapuja, வெற்றிலை தீப வழிபாடு, அது கூட என்னோட சின்ன சின்ன சில முயற்சிகளை தாங்க உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே bramma muhurthapuja தீபம் வந்து அஞ்சு தீபம் தான் ஏற்றணுமா அப்படின்னு உங்களோட கேள்விகளுக்கும், பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி எனக்கு கிடைச்ச சில நன்மைகளையும் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் ஹாப்பினஸையும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு இருபது அப்படிங்கும்போது தாங்க எந்திரிக்க முடிஞ்சது. ஒரு இந்த ஒரு வாரமாகவே இப்படி தான் எனக்கு போயிட்டுருக்கு. மூணு முப்பது அப்படிங்கும்போதே பிரபஞ்சம் என்ன எழுப்பிருச்சு. ஆனால் நான் பார்த்தீங்க அப்படின்னா நாலு முப்பது அப்படிங்கும்போது தாங்க எந்திரிச்சிட்ருக்கிறேன். ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் இன்னும் தாக்கிட்டுருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேங்க. அதிலிருந்து கூடிய சீக்கிரம் வெளியே வந்துடுவேன். அதுக்குண்டான ஒரு தொடர் முயற்சிகளை தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். நேற்று கூட நம்மளோட விஜய் அக்கா சொல்லியிருந்தாங்க, தீபம் ஏற்றலாமா வேண்டாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்ருக்கும்போது, கண்டிப்பாக ஏற்றுங்கள் புஷ்பா, நாம் எல்லாருமே சேர்ந்து பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க அக்கா, ரொம்ப நன்றி. அப்புறம் நம்மளோட ராதா சிஸ்டருமே தொடர்ந்து உங்களோட கமெண்ட்ஸை கொடுத்துட்டே இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி அக்கா. நம்மளோட அனிதா சிஸ்டரும் எல்லாருமே, நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே தான் இருக்கிறீங்க. இன்னுமே நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸையும் காணோம். கண்டிப்பாக எல்லாருமே கூடிய சீக்கிரத்தில் ஆஜராயிருவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நாம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இன்றைக்கி ஒரு சின்ன முய சின்ன சின்ன முயற்சி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, உருளியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மகாலட்சுமியோட ஒரு அம்சம்தான், அதுக்குமே நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும், மனை மேலே வச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு கோலம் போட்டு அதில் உருளியே வச்சுருந்தேங்க. அதை தான் இன்றைக்கி ஒரு சின்ன முயற்சி. இன்னொரு சின்ன முயற்சியும் இருக்குது, அதையுமே உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு முப்பதுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் தாங்க தீபம் ஏற்ற ஆரம்பித்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இந்த இயற்கை காட்சியே டெய்லியுமே பார்க்குறது தான் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்கொள்ளா காட்சியாக தாங்க எனக்கு தெரிஞ்சது. அந்த பிரபஞ்சத்துக்கு தீபம் காட்டும்போது நம்மளோட செம்பருத்தி செடியும் அந்த தீப ஒளியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. இன்றைக்கி நான் வேண்டிக்கிட்டது என்ன அப்படின்னா, சின்ன சின்ன அக்கறையோடவும் நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டேங்க. இது யார்கிட்ட இருந்து அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்கிட்டே இருந்து தான். ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லேயுமே அப்படி ஒரு அன்பான கமெண்ட்ஸ், அப்படி என்னை அக்கறையோடு விசாரிக்கிறீங்க. அதுவுமே நானுமே இன்னுமே கொஞ்சம் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி என்னோடய வேண்டுதலாக இருந்துச்சுங்க. ஒரு விழிப்புணர்வு, தூய்மையான மனசு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன அக்கறையும் இரு வேணும் அப்படிங்கிறது தாங்க இன்றைக்கி என்னோடய வேண்டுதலாக இருந்துச்சு. அப்புறம் நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமாகவுமே வேண்டிக்கிட்டேன். எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கணும், எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையுமே மகிழ்ச்சியும் அன்பும் அதுக்கப்புறம் அக்கறையும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு எனக்கு கிடைச்ச எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு தாங்க இன்றைக்கி என்னோடய வேண்டுதலாக இருந்துச்சு. அது கூடயே இன்னொரு வேண்டுதலும் இருந்துச்சு இன்றைக்கி. நான் எப்போவுமே எங்கள் அம்மாவுக்காக இது வரைக்கும் நான் வேண்டிக்கிட்டது இல்லைங்க. ஒரு தடவை ஐசியூவில் இருந்தப்போ அம்மாவுக்காக வேண்டியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்ற ஆரம்பித்ததுலேருந்து யாருக்காகவுமே வேண்டிக்கிறது இல்லைன்னு நான் நிறைய பதிவுலேயே சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அம்மாவுக்காகவும் வேண்டிக்கிட்டேன். என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு ஒரு மன நிறைவும் மன நிம்மதியும் கிடைக்கணும், நான் ஏன் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க அம்மா. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மன நிறைவான ஒரு வாழ்க்கையை அம்மாவும் மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வழிபாடு தாங்க இன்றைக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட அக்கா வந்து கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா அஞ்சு தீபம் ஏற்றணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, நான் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாமே ஒரு ரெண்டு தீபம் தான் ஏற்றுவோம். அந்த மாதிரி தான் ஏற்றி நானுமே அந்த நேரத்தில் வழிபட்டு இருந்தேங்க. அப்புறம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த தீபம் அப்படின்னா அஞ்சு தீபம் ஏற்றுங்க. அது வந்து நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அந்த மாதிரி பஞ்சபூதங்களுக்கும் சாட்சியாக நம்ம ஏற்றுற மாதிரி இருக்கும் பிரபஞ்சத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் பொருந்துற மாதிரியும் எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்பவுமே. நிலம், நீர், காற்று அந்த மாதிரி நம்மளோட இயற்கைக்காக நம்ம ஏற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங் நல்லா இருந்ததுங்க. அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அது என்னால் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியல, என்னோடய வசதிக்கு தகுந்த மாதிரி அது இல்லை. அப்போதைக்கு எங்கள் வீட்டுக்காரருமே இந்த தீபமெல்லாம் ஏற்றுறதுலாம் ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி, ஒரு புதுசாக நான் ஒரு வேலையை செய்யும்போது வேறு வேலை இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இந்த தீபம் ஏற்ற ஆரம்பித்ததுலேருந்து நானும் சரி, என்னோடய நான் இது வரைக்கும் இல்லாமல் இப்போ நான் இருக்கிறத பார்த்துட்டு அவருமே எனக்கு பிடிச்ச விஷயத்துக்காக எனக்குமே கொஞ்சம் எண்ணெய் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஒரு லிட்ரு வாங்கி கொடுத்துருந்தாங்க. சின்ன விஷயந்தான் இருந்தாலும் எனக்கு அது பெருசு தான். ஏன்னா ஒரு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறதுக்கே பார்த்திங்க அப்படின்னா நான் பாக்கெட்டில் தாங்க வாங்கிட்டு வந்து இது பண்ணுவேன். அப்படி இருந்தது எனக்கு வந்து இது பெரிய விஷயமாக தான் தெரியுது. அதனால் இப்போ நான் மறுபடியும் அஞ்சு தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த அஞ்சு தீபம் ஏற்றுறதுக்கும் ஒரு தீபம் ஏற்றுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு தீபம் அஞ்சு தீபமாக பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது கண்கொள்ளா காட்சின்னு தான் சொல்ல முடியும். அந்த நேரத்துக்கு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்மளோட மனசு தூய்மையாகிறத அப்படியே நம்மளால் உணர முடியுங்க. ஒரு தெய்வீகத்தன்மை நமக்குள்ளே வர்றதையுமே நம்மளால் உணர முடியும். அது ஒரு தீபம் மட் அஞ்சு தீபம் ஏற்றுனா தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யலாம். எனக்கு இது பிடிச்சிருந்தது, அதனால் நான் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். என்னால் ஃபாலோ பண்ண முடியலைன்னா ஒரு தீபம் அந்த மாதிரி தாங்க ஏற்றுவேன். அக்கா நீங்களுமே ஒரு தடவை அஞ்சு தீபம் ஏற்றி பாருங்கள். இது கட்டாயம் இல்லை, உங்களோட சௌரியத்தை பொறுத்து தான். இப்போ ஒரு தீபம் தான் உங்களால் ஏற்ற முடியும் அப்படின்னா அப்படியே நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான ஒரு தப்புமே கிடையாது. இறைவன் எப்போவுமே நம்மளுக்கு அந்த மாதிரி எதுவுமே சொல்கிறது கிடையாது. நம்மளோட மனசு ஒரு முழுமையான ஒரு பக்தியோடு நம்ம எப்படி சொல்கிறது, செய்கிறது மட்டும்தான் நம்ம கடவுள் வந்து விரும்புவாரே தவிர அவர் வந்து எந்த ஒரு முறைகளையுமே எதிர்பார்க்கறதில்ல அப்படிங்கிறத நான் எப்போவுமே நம்புவேன். யார் என்ன சொன்னாலுமே என்னோடய இது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு ரூல்ஸையுமே நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். நிறைய ரூல்ஸ் சொல்கிறதையெல்லாம் கேட்பேன். ஆனால் இருந்தாலும் கடவுளுக்கு அப்படின்னு வரும்போது அவங்க எந்த ரூல்ஸையுமே நமக்கு சொல்கிறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கே பாருங்கள், நம்ம வீடு இன்றைக்கி அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இது கேமரா இன்றைக்கி அழகாக காட்டிடுச்சா இல்லை உண்மையிலேயே இந்த மழை இவ்வளோ நாளாக பெஞ்சிட்டு இருந்ததுக்கும் இன்றைக்கி பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. அந்த காட்சியை நீங்களுமே பாருங்கள். அதைத்தான் சொல்ல வந்தேன் அக்கா, உங்களுக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களுமே அஞ்சு தீபம் மட்டும்தான் ஏற்றுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு தீபம் ஏற்றுறதுக்கும் அஞ்சு தீபம் ஏற்றுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. நான் பார்த்தீங்கன்னா சரி வெற்றிலை வாங்கிட்டு வந்துடலாம் தாங்க போனேன். ஒரு அஞ்சு முப்பதுங்கும்போது பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் விடிஞ்சதுனால சரி வெற்றிலை வாங்கிட்டு வந்துடலாங்கும்போது நல்லாவே விடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் போடலாம்னு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் நீங்கள் கேட்குற கேள்வி தான் என்ன அப்படின்னா, ஆறு மாதமாக தீபம் ஏற்றுறேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது பலன் கிடச்சிருக்கா அப்படின்னு முதல்ல நம்ம புஷ்பதி சிஸ்டரும் கூட கேட்டிருந்தாங்க. அப்போவுமே நான் சொல்லியிருப்பேன். இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு. அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது எங்கள் பெரியம்மா பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் அவங்க சரியாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இன்னொரு எங்கள் வீட்டுக்காருக்குமே உடம்பு சரியில்லாமல் போய் அவருமே நல்லா உடம்பு நலமாகி வந்துட்டாங்க. இந்த ரெண்டு விஷயமே என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக தான் தெரியுது. பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மோரிஸ் பழமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது இன்றைக்கி. இன்றைக்கி என்னால் வேல் அபிஷேகம் என்னால் பண்ண முடியல. என்னாச்சுன்னா பால் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க கடையில். அதனால ச முருகர்கிட்ட, முருகா நான் அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்வேன் அப்படின்னு ஒரு சொல்லிவிட்டு நான் வந்து என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி அவ்வளோ ஒரு அழகாக தான் இருந்தது. அபிஷேகம் செய்யலைன்னா கூட செஞ்சிருந்தோம்னா இன்னுமே ஒரு குளிர்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவம் கிடச்சிருக்கும். அதை இன்றைக்கி நான் மிஸ் பண்ணிட்டேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்கா சூப்பராக செஞ்சுருந்தீங்க விஜயக்கா, அழகாக இருந்தது உங்களோட அந்த அபிஷேகம் எல்லாமே. அதுக்கப்புறம் ஆமாங்க, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அதாவது எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் ஆனதுலேருந்து அவருக்கு எந்த ஒரு சளி தொந்தரவும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகும்போது, கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு தடவை ஆயிருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகி அதுலேருந்தும் அவர் மீண்டு வந்தது அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த பூஜையோட பலன் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்தது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அன்னலட்சுமி தாயாருக்கும் அடுப் நம்மளோட அடுப்புக்கும் பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு தீபம் ஏற்றிக்கலாம்னு தாங்க செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி அன்னலட்சுமி தாயாரும் கூட அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த தீப ஒளிக்கும் ஒரு மனநிறைவான ஒரு வழிபாடு அப்படின்னு தாங்க இன்றைக்கி நான் சொல்ல முடியும். அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணனுக்குமே பார்த்திங்கன்னா காப்பாற்ற முடியாதுன்னு சுற்றி இருக்கிறவங்களும் சரி நாங்களும் சரி எல்லாருமே நம்பிட்டோம். ஆனால் இந்த அளவுக்கு குணமாகி வந்திருக்கிறாங்க அப்படின்னா நான் இந்த bramma muhurthapuja அப்படின்னே நான் சொல்லுவேன். அதில் கிடைச்ச எனக்கு பலன் அப்படின்னே சொல்லுவேன். நேற்று நம்மளோட ஆர்த்தி சிஸ்டரும் கூட சொல்லியிருந்தாங்க, உங்கள் அண்ணன் இன்னும் நல்லா இருப்பாங்க ரொம்ப வருஷத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆர்த்தி சிஸ்டர் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அதை தாங்க சொல்ல வர்றேன். அதுக்கப்புறம் இது எல்லாம் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கிடைச்ச விஷயம். எனக்கு கிடைச்ச நல்ல நன்மைகள்னால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நான் பொறுமையாக இருப்பேங்க. ஆனால் வந்து எப்போவும் ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் தான் இருப்பேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கண் கலங்கிடுவேன், சோர்ந்து போயிடுவேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதிலேருந்து வெளியே வர முடியாது, மாதக்கணக்கில் கூட வெளியே வர முடியாது. இப்போல்லாம் எனக்கு அதை நினச்சி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக தான் இப்படியெல்லாமா நம்ம இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண் கலங்கிடுவேன். ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா என் கண்ணுலேருந்து ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வருதுன்னு அந்த படத்தில் சொல்கிற மாதிரி தாங்க எனக்கு சொல்ல தோணுது. அப்படி தான் எனக்கு தோணுது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஃபீல் பண்ணாலுமே என் மனசே சொல்லிடுது, இதுக்காகவெல்லாம் அழுதுட்டுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பீட்ரூட் சட்னி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு தாங்க சொல்லிகிட்ருக்கிறேன். எனக்கு இதை பார்க்கும்போது எங்கள் ஜோதி அக்கா தான் சொல்லிகிட்டே இருக்கும். சொல்லிகிட்டே இல்லை, நான் இந்த மாதிரி வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணும்போது அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் அனுப்பியிருந்தது ஒரு வீடியோ. அது என்னென்னா, இந்த காமெடியில் வர்ற மாதிரி நான் சமைக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா எல்லாத்து வாயிலையும் எச்சில் ஊறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி அனுப்பியிருந்ததுங்க. எனக்கு இந்த சமையல் வீடியோ ஷேர் பண்ணும்போதெல்லாம் எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. ஏன்னா எனக்கு அவ்வளோ பெருசாகலாம் சமைக்க தெரியாது. ஏதாவது ஒரு பயிறு போட்டு நம்மளோட அபி சிஸ்டர் தான் என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆவுன்னா ஏதோ ஒரு பயிருங்கிறீங்க, பொரியலுங்கிறீங்க, ரசங்கிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. கறிக்கஞ்சியெல்லாம் காய்ச்ச மாட்டிங்களா அப்படின்னு கூட கிண்டல் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சாயந்தரம் அஞ்சு மணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சூரியன் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நைட்டு சமையல் செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ விலாக் அவ்வளோதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.